இந்தா மிச்சம் 45 ரூபா, போகும்போது வாங்கிக்கோ.
சரி, பொருளை எப்போ போடுவ? மாடெல்லாம் வெயில்ல கட்டி கிடக்கு, நிழல்ல பிடிச்சி கட்டணும்.
எனக்கு 2 கை 2 கால் தான் இருக்கு, 7 கை 7 கால் இல்ல. பொருள் நான் வந்து தான் போடணும். போய் உட்காரு. இன்னும் 10 பில்லு போட்டு வரேன்.
நேரத்துக்கும் வரமாட்டா, பொருளும் போட மாட்டா. மாடுகள்லாம் பார்க்கறதும் என்ன?
காடு. டேய், எல்லாரும் லைன்ல நிக்கிறாங்கல்ல, நின்னு வாங்கிக்குவாங்கல்ல, நீ ஏன் எல்லாரும் கார்டையும் வாங்கிட்டு வர? போய் குடு.
அக்கா, இதெல்லாம் நான் கொண்டு வந்த கார்டுக்கா. எங்க ஃபேமிலி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. எங்க ஃபேமிலியில பெரியப்பா, சித்தப்பா, மாமா, ஆன்ட்டி.
அடச்சி வாய மூடு.
ஆ,
இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல. கார்டுல யார் பேர் இருக்கோ அவங்க வந்து ரேகை வச்சாதான் குடுப்பேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும்க்கா. நீ என்ட்ரியை போடு, ரேகை வைக்க கரெக்டா ஆள் வருவாங்க.
ஓ, ஒரு ஆள் லைன்ல நின்னு 4 பேருக்கு வாங்குவீங்களோ? சரி, ஒரு ஆள் கார்டு நான் எடுத்துக்கிறேன், மிச்சம் 3 பேருக்கு மறுபடியும் போய் லைன்ல நின்னு வா போ.
ஏக்கா, பொருள் போட ஆள் இல்லையா என்ன? நீ தான் போடணுமா?
ஆமாண்டா, அது வேற ஏன் கேக்குற? நானும் வேலைக்கு ஆள் வைங்கன்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேங்கிறாங்கடா.
ஏக்கா, என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் சும்மா தானே இருக்கேன். நீ ஒன்றும் கொல்லப்படாத. நீ கார்டு என்ட்ரி பண்ணு, நான் போய் பொருள் போடுறேன்.
டேய், அதெல்லாம் வேணாம்டா, மேல இடத்துக்கு தெரிஞ்சா என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. நீ போய் லைன்ல நில்லு போ.
ஏக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ என்ட்ரி பண்ணு.
டேய்
நான் இருக்கும்போது
ஏமா, நான் 2 கார்டுக்கு பில்லு போட சொன்னா போட மாட்டேன்னு சொன்னேன். இப்போ அவனுக்கு 4 கார்டுக்கு பில்லு போடுற.
யோ, அவன் எனக்கு உதவுறான், நீ உதவுறியா? நல்லா மாடு மேய்க்கணும் ஆடு கட்டணும்ட்டு போய் பொருள் வாங்கு போ. டேய், நீ ஏன்டா எல்லாருக்கும் பொருள் எடுத்து கொண்டு போய் குடுக்குற? நீ பொருள் மட்டும் போடு, அவங்க வந்து எடுத்துப்பாங்க.
அக்கா, இதெல்லாம் என்னோட பொருள்க்கா. நீ காடை கூட, நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? கிளம்புறியா? டேய், உனக்கு பொருள் போட சொல்லி உள்ள அனுப்புனா உனக்கு மட்டும் பொருளை போட்டு கிளம்புறியா? இதுக்குதான் உனக்கு 4 கார்டுக்கு என்ட்ரி போட்டுட்டு இருக்கேனா நானு? போய் பொருள் போடுறா போடா.
என்னக்கா, உனக்கு உதவி பண்ணலான்னு பார்த்தா நீ என்னைய மிரட்டுறியா? ரேஷன் கடைக்கு வந்த என்ன பொருளை போடு, இல்ல பொருள் தர மாட்டேன்னு சொல்றேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். காடை கொடு, நான் வரேன்.
டேய் டேய் டேய்.
2 கார்டுக்கு பில்லு போட மாட்டேன், 4 கார்டுக்கு பில்லு போட்டல. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். போ, போய் முதல்ல எனக்கு பொருளை போடு. இல்லைன்னா நானும் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், இவன் எனக்கு பொருளே போட மாட்டேங்கிறான்னு.
இவெல்லாம் நம்மள மிரட்டுறானே.